Win media சொந்தங்கள் அனைவரும் நேரடியாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நாங்கள் ஹட்டன் ஐலண்ட்ஸ் கல்லூரியினுடைய இல்ல விளையாட்டு போட்டியின் மரதன் ஓட்ட போட்டியானது இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பாடசாலையினுடைய வளாகத்திலே ஆரம்பிக்கப்பட்ட மரதன் ஓட்ட போட்டியானது தொடர்ச்சியாக வனராஜா டிக்கோயா ஓர்லி கிறிஸ்துவ ஆலயவரம் சென்று மீண்டும் பாடசாலை வளாகத்தை வந்தடையும் அதே நிலையிலே தற்பொழுது பெண்களுக்கான மரதன் ஓட்ட போட்டியும் ஆரம்பமாகி இருப்பதை நீங்கள் இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த மரதன் ஓட்ட போட்டியிலே கலந்து கொள்ளக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் உங்களுக்கு தெரியும், மலையகத்தினுடைய ஒரு மிக முக்கியமான புகழ்பூத்த பாடசாலையாக இருக்கக்கூடிய இந்த பாடசாலையினுடைய நேரலையை Win media line உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சொந்தங்களே, உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக Win media லைனினுடைய இந்த நேரலைகளினூடாக இணைந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த மரதன் ஓட்ட போட்டியானது ஆண்களுக்கான போட்டியானது டிக்கோய நகரை தாண்டி வருகை தந்த வண்ணம் இருக்கிறது. ஆகவே குறிப்பாக பாதைகளின் இருமருங்கிலும் இருக்கக்கூடிய எங்களுடைய வாகன சாரதிகள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அட்டன் போக்குவரத்து போலீசார், அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய Win media line சொந்தங்கள் கூட இந்த நிகழ்வுகளை நேரலையாக இப்பொழுது யூடியூப் மற்றும் பேஸ்புக் தளங்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இன்றைய தினம் இடம்பெறக்கூடிய சகல நிகழ்வுகளையும் ஹட்டன் ஹைலண்ட்ஸ் கல்லூரியினுடைய இந்த விளையாட்டு போட்டியினுடைய மரத்தன் ஓட்ட போட்டியினுடைய நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு நேரலையாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். மைக் கோப்பில் தான் இருக்கு, பயப்படாம இப்போ ஒன்றாயிடுச்சு.
ஏன் இந்த யூடியூப் லிங்கை கொஞ்சம் உங்களுக்கு போடுங்க.
ஏ ரெட்மி ஒன் த்ரீ இது யூடியூப் தான் இந்த மாதிரி
லிங்க்
யூடியூப்ல போகணும்.
எஸ்,
யார் நெல்சன் தான் பெஸ்ட் வருதுன்னா நெல்சன் நெல்சன் நாங்களும் நெல்சன் தான்.
அண்ணா கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. நான் சொல்லக்குள்ள நீங்கள் போனீங்கன்னா சரி.
பேசணும். இப்பொழுது இந்த முதலாவது வீரர் இப்பொழுது இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அதாவது பாடசாலையினுடைய இந்த மரத்தன் ஓட்ட போட்டியினூடாக நிறைய சாதனையாளர்களை அடையாளப்படுத்திய ஒரு பாடசாலையாக இலங்கையினுடைய முக்கியமான பாடசாலையாக இருக்கக்கூடிய இந்த ஹைலண்ட்ஸ் கல்லூரியினுடைய மரதன் ஓட்ட போட்டியினுடைய அந்த முதலாவது வீரர் இப்பொழுது அந்த பச்சை அங்கியை அணிந்து கொண்டு இப்பொழுது வனராஜா பிரதேசத்தை அண்மித்திருக்கின்றார். ஆகவே வாகன சாரதிகள் சற்று ஒதுக்குப்புறமாக இருந்து இந்த நிகழ்வுகளை ஒத்து காண்பதற்கு ஒத்துழைக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்னும் சொற்ப வேளையிலே பெண்களுக்கான நேரலையும் அங்கே உங்களுக்காக வழங்கப்பட இருக்கிறது. பெண்கள் ஐலண்ட்ஸ் பாடசாலை நுழைவாயிலில் ஆரம்பித்த அந்த மரதன் ஓட்டமானது டிக்கோயா நகரத்தினுடைய வாகன சுற்றுவட்டத்தினை அண்மித்து மீண்டும் பாடசாலையினுடைய நுழைவாயிலை நோக்கி நகர இருக்கின்றது.
யாரு நெல்சன் மாணவன் யார்? நெல்சன்
நெல்சன் இல்லத்தினுடைய மாணவர் இப்பொழுது முதலாவது இடத்தினை வந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.